தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு எதிராகவும் sri lanka அரசுக்கு சார்பாகவும் இருந்தது என்பதை நீங்கள் அந்த ஒரு விடயத்திலே புரிந்து கொள்ளலாம். கடைசி வரைக்கும் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆதரித்து அவர்களை பலப்படுத்துவோம் என்ற கோணத்திலே ஒரு நாளும் செயல்பட விரும்பாதவர்கள். ஆனால் அப்படி இருக்கவும் இந்த சுனாமி தாக்கினதுக்கு பிறகு அந்த நாடுகள் விளங்கி கொண்டத இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சாதாரண மக்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய மிகப்பெரிய பெரும்பான்மை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலே கட்டுப்பாட்டு பிரதேசத்திலே தான் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த மக்களுக்கு ஒரு மனிதாபிமான படு மோசமான நிலைமை உருவாகி இருக்கின்ற ஒரு சூழலிலே அவர்களுக்கு நிச்சயமாக அந்த உதவிகள் போய் சேர வேண்டும் என்று அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அவர்களோடு எந்த விதமான உரையாடலோ ஒரு நேரடியாக அங்கீகாரமோ இல்லாத இடத்திலே அந்த மக்களுக்கு அந்த உதவியை கொண்டு போய் சேர்ப்பதாக இருந்தால் ஏதோ ஒரு வகையில தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தோடு ஒரு புரிந்துணர்வு வராமல் அது நடைபெற முடியாது. ஒரு வெளிப்படைத்தன்மையும் அத்தியாவசியம். என கோடி கணக்கில் வந்த உதவிகள் வந்து சேருவதாக இருந்தால் ஏதோ ஒரு வகையிலே ஒரு புரிந்துணர்வு அவசியம். ஆகவே அதே அந்த வல்லரசுகள் sri lanka அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து நீங்கள் புலிகளோடு வந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். நிப்பத்தத்தின் காரணத்தினாலே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தோடு அன்றைய அரசாங்கம் ஒரு ஒப்பந்தத்துக்கு வருகின்றதுதான் அந்த பி டம்ஸ் என்று சொல்றக்கூடிய சுனாமி கட்டமைப்பு. வெறுமனே கடற்கரையில இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு மட்டும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கட்டமைப்பு. அந்த சுனாமி அலை தாக்கினதாலே அழிஞ்ச போன மக்களுடைய வீடுகளும் அவர்களுடைய தொழில்களும் ஏதோ ஒரு வகையில கட்டி எழுப்புறதுக்காக நடத்தப்பட்ட உருவாக்கப்பட்ட அந்த கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு கூட அந்த கட்டமைப்பு கூட இந்த மக்களுக்கு, சாதாரண தமிழ் மக்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு, அழிஞ்சு போய் இருக்கிற குடும்பங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே மனிதாபிமான உதவிகள் போய் சேர வேணும் என்றதை தடுப்பதற்கு இந்த ஜேவிபி தான் உச்ச நீதிமன்றத்திலே வழக்குகள் போட்டு அந்த தடைகளை ஏற்படுத்தினது. இவர்களா பெரியோர்களே உங்களுக்கு தீர்வை எடுத்து கொடுக்கிற கொடுக்க போகிறார்கள்? இவர்களா உங்களுடைய நலனை கருதி உங்களுடைய எதிர்காலத்தை கருதி முடிவுகளை எடுக்க போகிறார்கள்?
இந்த வியூ நல்லா இருக்கும். இந்த வியூ நல்லா இருக்கும்.
இது நல்லா
ஒரு மனிதாபிமான விடயத்துக்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை விரும்பாத நாடுகள் கூட இந்த மனிதாபிமான தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருந்தால் ஏதோ ஒரு வகையிலே ஒரு கட்டமைப்பு அத்தியாவசியம் என்று தங்களுடைய நிலப்பாட்டிலே மாற்றம் கொண்டு வந்த பொழுது இந்த மண்ணிலே இருக்கிறதாக சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஜேவிபி இந்த மக்களுக்கு அந்த உதவிகளை செய்வதை தடுத்தார்கள்.
இதா எனக்கு ஒரு அஞ்சாறு படம் போட்டு அஞ்சாறு படம் போட்டு விடுங்க படம் உங்களுக்கா?
ஆக இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த ஜேவிபி சொல்லியிருக்கின்றது, தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்ப்பதற்கு தாங்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு போ கொண்டு வரப்போவதாகவும், அந்த புதிய அரசியலமைப்பு இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலே இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அந்த காலப்பகுதியிலே இருந்த ஆட்சியிலே இருந்த அரசாங்கம் உருவாக்கின இடைக்கால அறிக்கையை தாங்கள் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப் போவதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் இந்த கருத்தை கூறின இடத்திலே நாங்கள் எங்களுடைய அமைப்பினுடைய முக்கியமான உறுப்பினர்கள் சட்டத்தரணிகள் அந்த ஆவணத்தை மிக ஆழமாக படித்து அதை அக்குவேற ஆணிவேறாக பிரித்து பார்த்து நாங்கள் வருகின்ற பொழுது அது இன்றைக்கு ஆட்சியிலே நடைமுறையிலே இருக்கக்கூடிய ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கும் விட மிகவும் மோசமான ஒரு அரசியல் அமைப்பு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்தது.